Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சப்போட்டா வச்சுட்டு ஒரு மில்க் ஜூஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பழங்களை வச்சு இந்த மாதிரி ஒரு பால் ஊற்றி அடித்து ஒரு ஜூஸ் ஆகிட்டு குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மத்தியான நேரத்தில் அடித்து குடிக்கும்போது அந்த மாதிரி சிம்பிளான ஒரு சப்போட்டா மில்க் ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ரெசிபிஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு இன்னொரு சேனலும் நமக்கு இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் நான் லஞ்சு, டின்னர், இந்த மாதிரி breakfast combo, one pot and rice, office போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிலாம் அதில் போட்டிருக்கேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு அதையும் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் என்ன சமைக்கலாம், மத்தியானம் என்ன லஞ்ச் பண்ணலாம், ராத்திரிக்கு என்ன டின்னர் ரெசிபி, வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன ஒன் பாட் அண்ட் ரெசிபி, அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு பத்து போல் பாதாம் சுடுதண்ணில் போட்டு தொலி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பால் காய்ச்சின பால் தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கேங்க கூலிங்காக. இப்போ சப்போட்டா பழத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழங்களாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சேர்த்துக்கோங்க. இது கூட பாதாமையும் சேர்த்துக்கோங்க. ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இது கூட பாலையும் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஐஸ்கிரீம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு புள்ளி நம்ம அடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஜூஸ் அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான சப்போட்டா மில்க் ஷேக் ஜூஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.